குணம் வந்து யாரிடத்துல இருக்கும்னு அல்லாஹ் சொல்லும்போது உயர்ந்த குணம் உயர்ந்த குணங்கிறது அல்லாஹுக்கு மட்டும்தான் இருக்கு. மறுமையை நம்பாதவருக்கு தீய குணம்தான் உள்ளது அப்படிங்கிறத அல்லாஹ் ரஹ்மான் இந்த வசனத்தின் மூலம் நமக்கு சொல்றான். உயர்ந்த குணம் அல்லாஹுக்கே உள்ளது. அடுத்து மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் எதில் உள்ளது? இதை நான் ஏற்கனவே சொன்னேன். மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் எதுல இருக்கு அப்படின்னு கேட்டா மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் தேனில் உள்ளது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது தேனு தேனியுடைய வயிற்றிலிருந்து வருகின்ற தேன், இதுல மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் இருக்கு அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலம் நமக்கு சொல்றான். தேன் அது மட்டும் இல்ல, தேனுங்கிறது வந்து ஒரு அருமருந்து. அடுத்து தன்னை சீர்படுத்த என்ன வழி? ஒருத்தவங்களை நம்ம சீர்படுத்திருக்கணும், நேர் நேரான வழியில செல்லணும் அப்படின்னா அதுக்கு என்ன ஒரு கரெக்டான வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் வேதத்தை உறுதியாக பிடித்து கொண்டு தொழுகையையும் நிலைநாட்டுகிறார்களோ அத்தகைய சீர்படுத்தி கொள்வோரின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது quran ஐ முழுக்க முழுக்க ஏற்றுக்கிட்டு அதன்படி நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சு தொழுகையையும் நிலைநாட்டுறவங்களை கண்டிப்பா என்னன்னைக்கும் வழி தவறி செல்ல மாட்டாங்க. வேதனைக்கு மேல் வேதனை யாருக்கு அதிகமாக்கப்படும்? வேதனைக்கு மேல் வேதனை யாருக்கு அதிகமாக்கப்படும்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ்வின் பாதையை விட்டும் தடுத்தோர், குழப்பம் செய்தோர். அல்லாஹ்வின் பாதையை விட்டும் தடுக்கிறவங்களையும் தடுக்கிறவங்களுக்கும் குழப்பம் செய்கிறவங்களுக்கும் வேதனைக்கு மேல் வேதனை ஏற்படும். இதிலிருந்து வல்ல ரஹ்மான் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அல்லாஹ்வோட பாதையில செல்வதை தடுத்தால் என்ன ஏற்படும்? அல்லாஹ்வின் பாதையில செல்றத தடுத்தாங்க அப்படின்னா என்ன ஏற்படும் அப்படிங்கிறத அல்லாஹ் எச்சரிக்கும் போது தீங்கும் கடும் தண்டனையும் கிடைக்கும் அப்படின்னு எச்சரிக்கிறான். அதாவது அல்லாஹ்வின் பாதையில் செல்வதை யாராவது தடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தீங்கும் கடும் தண்டனையும் தான் கிடைக்கும். இதிலிருந்து நம் அனைவரையும் அல்லாஹ் ரஹ்மான் பாதுகாப்பானாக. மின்னலும் மேகமும் எதற்காக உருவாக்கப்பட்டது? மின்னலையும் மேகத்தையும் அல்லாஹ் எதற்காக உருவாக்கினா அப்படின்னு திருமறையில சொல்லும்போது அச்சத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்துவதற்காக மின்னலை அவனே உங்களுக்கு காட்டுகிறான். வலுவான மேகங்களையும் அவன் உருவாக்குகிறான். அச்சத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்துவதாக மின்னலையும் வலுவான மேகங்களையும் அவன் உருவாக்குகிறான். அடுத்து என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, quran ஐ உண்மைன்னு அறிந்தவர் தீமையை எவ்வாறு தடுப்பார்? நம்ம quran ங்கிறது அல்லாஹுடைய